ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ருத்ரம் இந்த படம் வந்து எல்லாருக்குமே தெரியும். உலகம் அழிய போகுதுன்னு அப்படின்னு வந்த ஒரு படம், உலகமே பார்த்து பயந்த ஒரு படம். ஆனால் இங்கே வந்து தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து ஒரே ஒரு திட்டம் வந்து ஒட்டுமொத்த சென்னையை அழிக்க போகுது. எத்தனை பேருக்கு தெரியும்? அதை பற்றி சொல்கிறேன். சென்னையிலே இரண்டாவது பெரிய ஏர்போர்ட் திட்டம் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கிற பரந்தூருங்கிற இடத்துல வந்து நிறுவனம் அப்படிங்கிற ஒரு திட்டம். இந்த திட்டம் இன்னைக்கு நேற்றைக்கு வந்தது கிடையாது, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே நடைமுறைக்கு வந்தது. இதன் மூலம் பதிமூணு நீர்நிலைகள், ஏரிகள், பெரிய தண்ணீர் நிரம்புகிற ஏரிகள் வந்து அழிக்கப்பட உள்ளது. இதனால பல தலைமுறை விவசாயிகள் பாதிக்கப்பட உள்ளனர். ஏன்னா இந்த திட்டத்துல வந்து ஐயாயிரத்தி எழுநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் நிலம் வந்து அரசு வந்து கையகப்படுத்த உள்ளது. அதுல வந்து மூவாயிரத்தி நானூறு இடம் வந்து நன்சை இடம், அப்படின்னா விவசாயம் செய்யக்கூடிய இடம், தென் தண்ணீர் வசதி எல்லாமே இருக்கக்கூடிய விவசாய பூமி. அதை வந்து அழிச்சு அதில் தான் வந்து இந்த விமான நிலையம் ஏர்போர்ட் வந்து கட்ட போகிறாங்க. இதில் வந்து கம்பன் கால்வாய் பற்றி சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட எண்பத்தி எண்பத்தி நாலு கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு தண்ணீர் தேக்க நிலையம்தான் கம்பன் கால்வாய் திட்டம். தென் அதிலே வந்து எத்தனைனா ஒரு எழுபத்தி ஐந்து ஏரிகள் கிட்ட தண்ணீர் இதுல இருந்து போய் மட்டுமே நிரம்புது. அதுல வந்து என்னன்னா இப்போ இந்த செம்பரம்பாக்கம் ஏரி, அந்த ஏரி தான் சென்னையோட குடிநீர் ஆதாரமே, செம்பரம்பாக்கம் ஏரி தான். இந்த வந்து கம்பன் கால்வாயிலிருந்து எண்பத்தி நாலாயிரம் பரப்பளவு கொண்ட அந்த கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட அந்த கம்பன் கால்வாய் இது வந்து அதில் வந்து ஏழு கிலோமீட்டர் கிட்ட வர அது வந்து அழிக்கப்பட உள்ளது. இந்த விமானம் நிலையம், விமான தளம் அமைக்கிறதுக்காக கிட்டத்தட்ட பதிமூணு ஏரிகள், நீர் நிலையங்கள் முழுவதுமாக அழிக்கப்பட உள்ளது இந்த திட்டம் நடைமுறையில் வந்தால். இது முழுக்க முழுக்க மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு திட்டம். ஏன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து அவங்க சொல்றது எல்லாமே பச்சை பொய். இப்போ வந்து என்னன்னா ஊர் மக்கள் வந்து அவங்க சைடு என்னன்னா பதிமூணு கிராமங்கள் கிட்டத்தட்ட அழிக்கப்பட உள்ளது. அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு மூணு வரைபடத்தை இந்த இடத்துல நீங்க பண்ணுங்க அப்படின்னா எங்க விவசாய நிலத்தை தவிர்த்து நீங்க வந்து புன்சை நிலம் இருக்கு, தென் விவசாயம் இல்லாம தென் வறட்சினால காணப்படுற நிலம் இருக்கும், அங்கே நீங்கள் பண்ணுங்கன்னு ஒரு பிரிண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் கவர்மெண்ட் வந்து இங்கே நாங்கள் பண்ணியே ஆவோம் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் அப்படி ஒரு இதில் கவர்மெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க பொதுமக்களின் தொடர் எதிர்ப்பால், அந்த கிராம மக்களோட தொடர் எதிர்ப்பில் எதிர்ப்பாலும் கண்டனத்தாலும் ஒரு ஐஐடி ஒரு குழு வந்து அங்கே ஒரு ஸ்பெஷலைஸ்டு குழு வந்து ஆராய்ச்சி பண்ண வராங்க. அது வந்து நன்சை இடமா புன்சை இடமா, அது வந்து ஏர்போர்ட் அமைக்கிறதற்கு கரெக்டான இருக்குமா அப்படின்னு ஒரு குழு வந்து ஆராய்ச்சிக்காக அந்த கிராமத்துக்குள்ள, பரந்தூருங்கிற அந்த கிராமத்துக்குள்ள வராங்க. வந்து ஆராய்ச்சி பண்றாங்க. ஆனா அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்துச்சு. ஆனா இப்போ வர அதோட அறிக்கை வந்து வெளியிடப்படவில்லை. ஆனா ஊர் மக்கள் வந்து சும்மா இல்லாம அவங்க வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே வந்து அவங்க வந்து எங்களுக்கு அந்த அறிக்கை வேணும் அப்படின்னு. அப்போ வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த அறிக்கையை வந்து வெளியிட முடியாது, ஏன்னா தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய வளர்ச்சியை நீங்கள் வந்து தடுக்கிறீங்க, ஒரு பதிமூணு ஏரிகள் அழிக்கப்படுது. ஆனால் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டோட வளர்ச்சி இதனால தடைப்படுது, அதனால இந்த அறிக்கையை வெளியிட மாட்டாங்க. ஏன்னா இந்த அறிக்கை முற்றிலுமாக மக்களுக்கு ஃபேவராக இருக்குது, கவர்மெண்ட்டுக்கு எதிரான அறிக்கை அது முழுவதும். ஏன்னா அது வந்து அந்த இடத்துல விமான நிலையம் அமை அமைப்பதற்கு தகுதியே இல்லாத ஒரு இடம். இந்த Parandur கிராமத்துல வந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான ஓடுகள், தொல் தொல்பொருள் ஆராய்ச்சி இது வந்து கண்டெடுத்திருக்காங்க, ஓடுகள் கண்டெடுத்திருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாகவே அங்க மக்கள் வாழ்ந்திருக்காங்க. அப்படி பன்னாட்டு பண்பாட்டு பழக்கம் உடைய பொருட்கள் வந்து அங்கே வந்து எடுத்திருக்காங்க. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான சிவன் கோயிலும் அங்கே வந்து இருக்குது. அதை வந்து அவங்களே சொல்லியிருக்காங்க. இந்த இவ்வளோ சிறப்பு மிக்க இந்த இடத்த அழிச்சு தான் இவங்க வந்து இதை கட்ட போறாங்க அப்படின்னு வந்து கவர்மெண்ட் வந்து இருக்காங்க. இது இப்படி இந்த பிரச்சனை பொய்க்க போயிட்டு இருக்கிற டைம்ல வந்து இப்போ ஊர் பொதுமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இங்க இந்த நன்சை இடத்துல ஃபுல்லாவே ஏர்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் இது பக்கத்துல அதை ஒட்டியே இருக்கிற இடம் ஃபுல்லாவே இந்த கவர்மெண்ட் கிட்டே தான் இருக்கு. கவர்மெண்ட்ல அரசுல முக்கியமான பொறுப்புல இருக்கிறவங்க, இந்த கலெக்டரேட்டு, நில அளவு அளவு அதிகாரி, அப்படி பல பொறுப்புகளில் இருக்கிறவங்க, பெரிய பெரிய அரசியல்வாதிங்க கிட்ட, எம்பி எம்எல்ஏ இவங்க கிட்ட தான் ஐநூறு ஏக்கர், அறுநூறு ஏக்கர், ஆயிரம் ஏக்கர் இப்படிங்கிற நிலம் வந்து இருக்குது. ஓ இங்கே ஏர்போர்ட் வந்துடுச்சுன்னா அதை வந்து அந்த இடத்த வந்து பயங்கரமான ஒரு விலைக்கு நம்ம வந்து விற்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுக்கு நோக்கத்தோட தான் இது மக்களுக்கு பாதிப்படையும். ஒரு கிராமத்தையே பதிமூணு கிராமத்தையே அழிக்கிற ஒரு திட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, தென் அதிகார ஒரு வெறியில வந்து தென் பணத்தோட ஒரு திமிரில் வந்து இதை வந்து வந்தே ஆக வேண்டும் அப்படின்னு இதுல வந்து பயங்கரமாக கவர்மெண்ட் அரசு, தமிழக அரசு வந்து இருக்குது. இந்த திட்டம் வந்து சென்னையை முழுவதுமாக முழுக்க முழுக்க தண்ணியிலும் வறட்சியிலும் சிக்க வைக்கக்கூடிய ஒரு திட்டமாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், தென் சென்னையில் மழை, அந்த டைம் மழை பஞ்சிச்சுன்னா ஒரு ச ஒரு ஏழு சென்டிமீட்டர் எட்டு சென்டிமீட்டர் மழை வந்துச்சுனாலே ஏர்போர்ட்டில் வந்து ஏர்போர்ட் வந்து விமானம் வந்து பறக்க முடியாது. ஏன்னா தண்ணி உள்ளுக்கு புகுந்துடுச்சுன்னா தென் அதை வெளியேறதுக்கும் வழி கிடையாது. ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் ஃபுல்லாக லீவு, தொடர் லீவே விட்டுருவாங்க. அப்படி இருக்கிற டைமில் தென் பதிமூணு ஏரிகளை அழிச்சிட்டு அந்த இடத்துல விமான நிலையம் அமைச்சா அங்கே இருக்கிற அங்கே வர தண்ணி எல்லாம் எங்கே போகும், எங்கே போய் தேங்கும், அதுக்கு அதை எந்த மாற்றி பாதையில் விடுவாங்க? அதுதான் தண்ணியிலும் வறட்சியிலும் சென்னை மாநகரா மாநகரம் அழியக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த விமான தாவளம் அமைப்பதற்கான திட்டம். இப்படி இருக்க ஏழைக்கு ஒரு சட்டம், அரசுக்கு ஒரு திட்டம், எப்படி இது? ஒரு நாட்டின் முதுகெலும்பே அந்நாட்டில் வாழக்கூடிய விவசாயிகளும் விவசாய நிலங்களும் மட்டுமே. தென் விவசாய நிலங்களை அழித்து ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் தென் இதுக்கு பதில் நீங்க தான் சொல்லணும்.